ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. அனைவருக்கும் அன்பான இனிய காலை வணக்கம். இன்று 2/12/1993 அவ்யக்த பாப்தாதா சொன்ன மகா வாக்கியங்களை இப்போ கேட்க போகிறோம். 2/12/1993. ஓம் சாந்தி. அவ்யக்த பாப்தாதா மதுபன். தலைப்பு: நம்பர் 1 ஆவதற்காக குணமூர்த்தியாகி குணங்களின் தானம் செய்யக்கூடிய மகாதானி ஆகுங்கள். இன்று எல்லையற்ற தாய் தந்தை நாலாபுறமும் உள்ள விசேஷ குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். என்ன விசேஷத்தை பார்த்தார்? நிரந்தர ஞானி, ஸ்திரமான சுயராஜ்ய அதிகாரி, அகண்ட தடையற்ற அகண்ட யோகி, அகண்ட மகாதானியாக எந்த குழந்தைகள் இருக்கிறார்கள்? இத்தகைய விசேஷ ஆத்மாக்கள் கோடியிலும் சிலர்தான் ஆகியுள்ளனர். ஞானி, யோகி, மகாதானி எல்லோருமே ஆகி இருக்கிறார்கள். ஆனால் அகண்ட ஆத்மாக மிகச் சிலரே ஆகியுள்ளனர். நிரந்தர ஸ்திரமான அகண்ட ஆத்மாக்களை வெற்றி மாலையின் வெற்றி மணிகளாக ஆகின்றனர். பாப்தாதா இந்த சங்கம யுகத்தில் எல்லா குழந்தைகளுக்கும் ஸ்திரமான அகண்ட பவ என்ற வரதானத்தை அளித்துள்ளார். ஆனால் வரதானத்தை வாழ்க்கையில் சதா தாரணை செய்வதில் நம்பர்வார் ஆகிவிடுகிறீர்கள். நம்பர் 1 ஆவதற்காக அனைத்தையும் விட மிக எளிய விதி அகண்ட மகாதானி ஆவது. அகண்ட மகாதானி என்றால் நிரந்தரமாக சகஜ சேவாதாரி. ஏனெனில் சகஜமானதுதான் நிரந்தரமாக முடியும். ஆகவே அகண்ட சேவாதாரி என்றால் அகண்ட மகாதானி. வள்ளலின் குழந்தைகள் எல்லா கஜானாக்களிலும் சம்பன்ன சிரேஷ்ட ஆத்மாக்கள் ஆவீர்கள். சம்பன்னத்தின் அடையாளம் அகண்ட மகாதானி. ஒரு நொடி கூட தானம் செய்யாமல் இருக்க முடியாது. துவாபர யுகம் முதல் தானம் செய்யும் ஆத்மாக்களாக அநேக பக்தர்களும் ஆகிறார்கள். ஆனால் எவ்வளவுதான் பெரிய தானம் செய்பவராக இருந்தாலும் அழிவற்ற கஜானாக்களின் தானம் செய்பவராக ஆவதில்லை. அழியக்கூடிய கஜானா அல்லது பொருட்களின் தானம் செய்பவராக ஆகின்றனர். சிரேஷ்ட ஆத்மாக்கள் நீங்கள் இப்போது சங்கம யுகத்தில் அழிவற்ற அகண்ட மகாதானி ஆகிறீர்கள். தன்னைத்தானே கேளுங்கள், அகண்ட மகாதானியாக இருக்கிறேனா அல்லது சமயத்திற்கேற்ற தானியா அல்லது வாய்ப்புக்கேற்ற தானியா? அகண்ட மகாதானி சதா மூன்று விதமாக தானம் அளிப்பதில் பிஸியாக இருப்பார். முதலாவதாக மனம் மூலம் சக்திகளின் தானம், இரண்டாவதாக வார்த்தைகளின் மூலம் ஞானத்தின் தானம், மூன்றாவதாக கர்மத்தின் மூலம் குணங்களின் தானம். இந்த மூன்று வித தானங்கள் செய்பவர் சகஜ மகாதானி ஆக முடியும். வார்த்தை மூலம் ஞான தானம் பெரும்பான்மையினர் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது ரிசல்ட்டில் தெரிந்தது. மனதின் மூலம் சக்திகளின் தானம் முடிந்தவரை செய்கிறீர்கள் மற்றும் செயல் மூலம் குணதானத்தை மிக குறைவானவர்களே செய்கிறீர்கள். மற்றும் தற்சமயம் அஞ்ஞானி ஆத்மாக்களாயினும் சரி, பிராமண ஆத்மாக்களாயினும் சரி, இருவருக்குமே குணதானத்தின் தேவை உள்ளது. தற்சமயம் விசேஷமாக தனக்குள் அல்லது பிராமண பரிவாரத்தில் இந்த விதியை தீவிரமாக்குங்கள். இந்த தெய்வீக குணம் அனைத்தையும் விட சிரேஷ்ட பிரபு பிரசாதமாகும். இந்த பிரசாதத்தை நன்றாக பகிர்ந்தளியுங்கள். எப்படி யாரையாவது சந்திக்கும் போது ஒருவருக்கொருவர் சிநேகத்தின் அடையாளமாக ஸ்தூலத்தில் டோலி கொடுக்கின்றீர்களா, அதுபோல ஒருவருக்கொருவர் இந்த குணங்களின் டோலியை அணியுங்கள். இந்த விதி மூலம் சங்கம யுகத்தின் லட்சியம் எதுவோ, ஃபரிஸ்தா டு தேவதை, இது சகஜமாக அனைவரிடமும் பிரத்யட்சமாக தெரிய வேண்டும். இதை நிரந்தரமாக நினைவில் வையுங்கள். நான் வள்ளலின் குழந்தை, அகண்ட மகாதானி ஆத்மா ஆவேன். எந்த ஒரு ஆத்மாவிற்கும் அஞ்ஞானியாயினும் சரி, பிராமணராயினும் சரி, ஆனால் கொடுக்க வேண்டும். பிராமண ஆத்மாக்களுக்கு ஞானமோ முதலில் உள்ளது. ஆனால் இருவிதமான வள்ளல் ஆக முடியும். ஒன்று, எந்த ஆத்மாவிற்கு எந்த சக்தி சேவையோ அந்த ஆத்மாவிற்கு மனம் மூலம், அதாவது சுத்தமான உள்ளுணர்வு அதிர்வலைகள் மூலம் சக்திகளின் தானம் அல்லது சகயோகம் அளியுங்கள். இரண்டு, கர்மம் மூலம் சதா சுயம் வாழ்க்கையில் குணமூர்த்தியாகி பிரத்யட்ச முன்மாதிரியாகி மற்றவர்களும் சகஜமாக குணதாரணை செய்வதற்கான சகயோகம் செய்யுங்கள். இதற்குத்தான் கூறப்படுகிறது குணதானம். தானம் என்றால் சகயோகம் அளிப்பது. இந்நாட்களில் பிராமண ஆத்மாக்களும் கூட கேட்பதற்கு பதில் பிரத்யட்ச சான்றை பார்க்க விரும்புகிறார்கள். யாருக்காவது சக்தி தாரணை செய்வதற்கான அல்லது குணத்தை தாரணை செய்வதற்கான அறிவுரை கூற விரும்பினால் சிலர் மனதிற்குள் நினைப்பார்கள், சிலர் கூறுவார்கள், இத்தகைய தாரணை மூர்த்தியாக யார் ஆகியிருக்கிறார்கள் என பார்க்க விரும்புகிறார்கள். ஆனால் கேட்க விரும்புவதில்லை.
அப்படி ஒருவர் மற்றவருக்கு கூறுகிறீர்களா? யார் ஆனார்கள்? எல்லோரையும் பார்த்தாச்சு. எப்போதாவது ஏதாவது விஷயம் வந்தது என்றால் கூறுகிறீர்கள், யாருமே ஆகவில்லை. எல்லாம் நடக்கத்தான் செய்யும். ஆனால் இந்த அலட்சிய பேச்சு சரியானது அல்ல. சரியானது எது? பிரம்மா தந்தையை பின்பற்றுங்கள். எப்படி பிரம்மா தந்தை தானாகவே சதா தன்னை நிமித்த உதாரணமாக ஆக்கினார், சதா இந்த லட்சியம் லட்சணத்தில் கொண்டு வந்தார். அதாவது யார் தானாகவே நிமித்தமாகி பிரத்யட்ச சான்றாகிறாரோ அவரே அர்ஜுன். முதல் நம்பரில் வருபவர் ஒருவேளை தந்தையை பின்பற்ற வேண்டுமானால் மற்றவர்களை பார்த்து ஆவதில் நம்பர் 1 ஆக முடியாது, நம்பர் வார் ஆகிவிடுவீர்கள். நம்பர் 1 ஆத்மாவின் அடையாளம் ஒவ்வொரு சிரேஷ்ட காரியத்திலும் தான் நிமித்தமாகி மற்றவர்களை சாதாரணமாக, அதாவது சிம்பிள் ஆக்குவதற்கு உதாரணமாக சாம்பிள் ஆவது. சிம்பிளாக இருந்து சாம்பிள் ஆகுது. மற்றவர்களை பார்ப்பது பெரியவர்களோ சிறியவர்களோ சமமானவர்களோ, ஆனால் மற்றவர்களை பார்த்து ஆவதற்கு முன்னால் இவர்கள் ஆனால் நானும் ஆவேன் என்றால் நம்பர் 1 இவர் ஆகிவிட்டார் அல்லவா? ஆகவே தானாகவே நம்பர் வாரில் வந்து விடுகின்றார். எனவே அகண்ட மகாதானி ஆத்மா சதா தன்னை ஒவ்வொரு நொடியும் மூன்று வித மகாதானங்கள் மூலம் ஏதாவது தானம் செய்வதில் பிஸியாக இருப்பார். எப்படி சமயமோ அப்படி சேவையில் சதா ஈடுபட்டிருப்பார். அவருக்கு வீணானதை பார்ப்பது, கேட்பது அல்லது செய்வதில் விருப்பம் இருக்காது. ஒருவேளை இடையிடையே தடைப்பட்டது என்றால் அதை சம்பூர்ணம் என கூற முடியாது. தற்சமயம் தங்களுக்குள் விசேஷ கர்மம் மூலம் குணவளல் ஆவதற்கான அவசியம் உள்ளது. ஒவ்வொருவரும் சங்கல்பம் செய்யுங்கள், நான் சதா குணமூர்த்தியாகி அனைவரையும் குணமூர்த்தியாக்கும் விசேஷ கடமையை செய்து ஆக வேண்டும். ஆகவே தனது மற்றும் அனைவரது பலகீனங்களை முடிப்பதற்கு இந்த விதியில் ஒவ்வொருவரும் தன்னை நிமித்த முதல் நம்பர் என புரிந்து கொண்டு முன்னேறுங்கள். ஞானமோ நிறைய உள்ளது. இப்போது குணங்களை வெளிப்படுத்துங்கள். சர்வகுண சம்பன்னம் ஆகுங்கள் மற்றும் ஆக்குவதற்கான உதாரணம் ஆகுங்கள். நல்லது. எல்லா அகண்ட யோகி ஆத்மாக்களுக்கு, சதா எல்லா குணமூர்த்தி ஆத்மாக்களுக்கு எல்லா ஒவ்வொரு சங்கல்பம் ஒவ்வொரு நொடி மகாதானி மகா சகயோகி விசேஷ ஆத்மாக்களுக்கு சதா தன்னை சிரேஷ்டதாவில் முன்மாதிரியாக்கி எல்லா ஆத்மாக்களுக்கும் எளிதான சகஜ தூண்டுதல் தரக்கூடிய சதா தன்னை நிமித்த நம்பர் 1 என புரிந்து பிரத்யட்சத்தின் சான்று தரக்கூடிய தந்தைக்கு சமமான ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். தாதி ஜானகியுடன் ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர் முதலிய நாடுகள் சுற்றி வந்ததன் செய்தியை கூறி அனைவரது நினைவுகளையும் தந்தார். அனைவரது நினைவும் வந்தடைந்தது. நாலா பக்கமும் உள்ள குழந்தைகள் சதா தந்தைக்கு முன்னால் இருப்பதே இதன் பிரத்யட்ச சான்றாகும். எப்போது நினைவு செய்கின்றனரோ அப்போது அருகில் கூடவே இருக்கும் அனுபவம் செய்கின்றனர். உளமாற பாபா என்றதுமே திலாராம் ஆஜராகி விடுகிறார். ஆனால் கூறப்படுவது ஹஜூர், ஹாஜர், ஹாஜரா, ஹஜூர். எங்கிருந்தாலும் யாராக இருந்தாலும் ஆனால் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு இடமும் ஆஜராகி விடுகிறார். ஆதலால் ஹாஜரா ஹஜூராகி விடுகிறார். இந்த சிநேகத்தின் விதி மனிதர்களால் தெரிந்து கொள்ள முடியாது. இதை பிராமண ஆத்மாக்கள் நீங்கள் தான் தெரிந்துள்ளீர்கள். அனுபவிகள் இந்த அனுபவத்தை தெரிந்துள்ளனர். விசேஷ ஆத்மாக்கள் நீங்கள் இணைந்துதானே இருக்கிறீர்கள், பிரிந்து இருக்க முடியாது. மனிதர்கள் கூறுகின்றனர், எங்கு பார்த்தாலும் நீயே நீ என. மற்றும் நீங்கள் கூறுகிறீர்கள், என்ன செய்தாலும் எங்கு சென்றாலும் தந்தை கூடவே இருக்கின்றார் என. அதாவது நீயே நீதான். எப்படி கடமை கூட இருக்கிறது எனில் கடமையை சேவிப்பவரும் சதா கூடவே இருக்கிறார். ஆகவே பாடப்பட்டுள்ளது, செய்பவர் செய்விப்பவர் எனில் இணைந்து விட்டீர்களா? செய்பவர் மற்றும் செய்விப்பவர். ஆகவே உங்கள் அனைவருடைய நிலை என்ன? சேர்ந்து இருக்கிறீர்கள். செய்பவர் செய்விப்பவருடன் உள்ளார், செய்விப்பவர் தனியாக இல்லை. இதற்குத்தான் இணைந்த ஸ்திதி என கூறப்படுகிறது. எல்லோரும் அவரவர் பாகத்தை நன்றாக நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எளிமையாகி அநேக ஆத்மாக்களுக்கு முன்பு உதாரணமாக திகழ்வதாக தெரிகிறது தானே. கஷ்டத்தை எளிதாக்குவது இதுவே தந்தையை பின்பற்றுவதாகும். எல்லாரும் அவரவர் பாகத்தை நன்றாக செய்து கொண்டிருக்கிறீர்கள். எங்கிருந்தாலும் விசேஷ பாட்டுதாரி விசேஷ பாகத்தை நடிக்காமல் இருக்க முடியாது. இது டிராமாவில் உள்ளது. நல்லது. சுற்றி வருவது மிக நன்றாக உள்ளது. சுற்றி வந்து இனிமையான இல்லத்திற்கு வந்து விட்டீர்கள்.
சேவைக்காக சுற்றுவது அநேக ஆத்மாக்களுக்காக விசேஷ ஊக்கம் உற்சாகத்தின் சுற்றுதல் ஆகும். எல்லோரும் நலம்தானே? நலமாக இருக்கிறீர்கள், நலமாக இருக்கிறீர்கள். டிராமாவுடைய விதி நிச்சயம் இருக்கின்றது. நீங்கள் இருக்க விரும்புகிறீர்கள், ஆனால் டிராமாவில் இல்லையேல் என்ன செய்வது? நினைக்கிறீர்கள் போக வேண்டும் என. சேவையில் விதிக்கப்பட்டிருந்தால் சேவையின் விதி தனது காரியத்தை செய்விக்கும். வருவது போவது இதுவே விதி. நல்லது. குழுவும் நன்றாக உள்ளது. குழுக்களுடன் தனிப்பட்ட சந்திப்பு. சாரம். குரூப் 1. பரமாத்மா அன்பை அனுபவம் செய்வதற்காக துக்கத்தின் அலைகளிலிருந்து விடுபட்டு விடுங்கள். குரூப் 2. அசையாத ஸ்திதியை உருவாக்க மாஸ்டர் சர்வ சக்திமான் என்ற பட்டத்தை நினைவில் வையுங்கள். அதாவது அந்த டைட்டிலை நினைவில் வையுங்கள். குரூப் 3. ஒவ்வொரு நொடியும் இறுதி நொடி என புரிந்து சதா எவரெடி ஆகுங்கள். தனது பாக்கியத்தின் பாடலை சதா பாடிக்கொண்டே இருங்கள். குரூப் 4. ராஜ ரிஷி, அதாவது சுய ராஜ்யத்துடன் சேர்ந்து எல்லையற்ற வைராகி ஆகுங்கள். குரூப் 5. சதா ஒரே மனநிலை எனும் ஆசனத்தில் நிலைத்து இருக்கக்கூடியவரே தபஸ்வி ஆவார். குரூப் 6. நான் விஸ்வ கல்யாணகாரி ஆத்மா, நன்மை செய்வதே எனது கடமை என்ற இந்த சோமானத்தில் இருங்கள். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.